வணக்கம், இது SRI VARI JOTHIDAM, தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர். நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தோம், நம்ம குலதெய்வம் கோவில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நிறைய வீடியோக்கள் வந்து என்னால் போட முடியலை. தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதாவது என்னுடைய குலதெய்வம் கோயிலில் நாங்கள் அண்ணன் தம்பி ஒரு 5-6 பேர் இருக்கிறோம். இருந்தாலும் நான் தான் அதை முன்னெடுத்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கேன். அது போக அப்பா பார்த்துட்ருக்காங்க. டெய்லி அங்கே வேலைகள் நடந்து இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதுபோல் இது வரைக்கும் எனக்கு நிறைய நண்பர்கள் நன்கொடை கொடுத்து எனக்கு ஆதரவளித்து என்னுடைய குலதெய்வம் கோயிலை கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதுபோக நம்ம இந்திய லெவலில் மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் ஐயா என்னைய தொடர்பு கொண்டு என்னுடைய குலதெய்வம் கோயில் சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க. அவர் மிகப்பெரிய பெரிய ஆட்கள், விவிஐபிக்கள், விஐபிக்கள் அந்த மாதிரி ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு நண்பர். அவர் எனக்கு நண்பராக கிடச்சதில் மிக்க மகிழ்ச்சி. அவர் மேக்சிமம் வெளிநாடு, நம்ம இந்தியாவோட தலைநகரில் தான் இருக்கார். அவர் வந்து தற்செயலாக என்னோடய இதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி என்கிட்ட அடிக்கடி பேசிகிட்டு இருக்காரு. குலதெய்வம் கோவிலுக்கு கண்டிப்பாக வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுபோக விரைவில் கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் பொருளுதவி அளித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதுபோல் இந்த குலதெய்வம் கோவிலை நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று மானசீகமாக ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த குலதெய்வம் கோயில் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக தேங்காயில் நெய் விளக்கு போடுங்க. இது வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி நான் பல ஆண்டுகளாக செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு மறுபடியும் அந்த விஷயத்தை நான் செய்யும்போது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதனால் குலதெய்வம் கோவிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறையாவது சென்று நீங்கள் அந்த நெய் விளக்கு போட்டு நல்ல தேங்காய் வாங்கி அதை இரண்டாக உடைத்து இரட்டை தீபமோ அல்லது 9 தேங்காய் நெய் விளக்கோ போட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். விரைவில் கும்பாபிஷேகத்திற்கான அழைப்பு என்பது உங்களுக்கு விடுக்கப்படும். என்னோட சேனலை சேர்ந்திருக்க அத்தனை நல் உள்ளங்களும் என்னுடைய குலதெய்வம் உங்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அருள் பெற அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.